ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன் படம் பண்றது அவரோட.
அங்கே போப்பாங்க.
வழக்கமா எல்லா படங்கள்லயும் ஹீரோயினோட நெருக்கமான காட்சிகள் இருக்கும்.
என் பையன் இங்கே வந்துட்டு.
அந்த மாதிரி காம்பினேஷன் ஸ்டில் வரும். சப்தம் படத்துல மட்டுமே எப்பவுமே அந்த வவ்வால் கூட நீங்க இருக்கிறது இது மாதிரி தான் இருக்கு. சிம்ரன், லைலா, லட்சுமி மேனன் இருந்தும் அவங்கள எந்த பிரஸ் மீட்லையும் நாங்க பார்க்க முடியல. என்ன காரணம்? இந்த படத்துல அவங்களோட பங்கு என்ன? உங்களுக்கு அவங்களோட காம்பினேஷன்ல என்னென்ன காட்சிகள் இருக்கு?
லக்ஷ்மி மேனனும் நானும் ரொம்ப ரொம்ப நெருக்கமா இருப்போம் அந்த படத்துல. பட் அது ஒரு மென்டல் ரீதியா இருக்கும். பிசிக்கலா வந்து அந்த மாதிரி ஒரு காட்சி இந்த படத்துக்கு தேவைப்படலங்க. ஸோ அவங்களோட பங்களிப்பு இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். Because ஒரு ஒரு கேரக்டருமே, சிம்ரன் அவங்களோட கேரக்டர் இருக்கட்டும், லைலா அவங்களோட character, plus Lakshmi Menon, Kingsley, Rajiv Menon sir, MS Bhaskar sir, எல்லாரோட கேரக்டர்ஸும் வந்து அறிவு சார் எப்பயுமே வந்துட்டு ஒரு அழகான ஒரு பிகினிங், ஒரு ஃபினிஷிங், அதுக்கு ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு அண்டர்லைன்ன்றது எப்பயுமே பண்ணுவார் அவரு. அந்த மாதிரி படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இது அந்த ஒரு லவ்வை நோக்கி போற ஒரு படம் கிடையாது. ஆனா லவ் இருக்கும், ரொம்ப ரியலிஸ்டிக்காவும் ரொம்ப யதார்த்தமா இருக்கும். ஸோ இப்ப ஆபீஸ்ல ஒரு லவ்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கொலீக் நம்ம லவ் பண்ணும்போது அங்க போயிட்டு நம்ம சினிமால பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்க மாட்டோம். ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். அந்த ஒரு சின்ன கான்வர்சேஷன்ல நம்மளுக்கு அவங்கள பிடிக்கும்ன்ற விஷயம் நம்ம கன்வே பண்ணுவோம். ரெண்டு பேருமே நம்மளோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிப்போம். அந்த மாதிரி ஒரு ரியலிஸ்டிக்கா அழகான ஒரு லவ் கண்டிப்பா இதுல இருக்கும். பிசிக்கலா ஒரு நார்மலா ஒரு கமர்ஷியல் படத்துல வர மாதிரி இந்த படத்துக்கு தேவைப்படல.
Aadhi, hi.
Hi sir,
Hi hi. Eeram, Aravan, மரகத நாணயம் நிறைய அழகான படங்கள் தமிழ்ல பண்ணிருக்கீங்க. பட் தெலுங்குல நம்பர் ஆஃப் மூவிஸ் ஜாஸ்தியா இருக்கு. வருஷத்துக்கு 2 படம் 3 படம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன் தமிழ்ல மட்டும் கேப், நிறைய படங்கள் பண்ணல?
அப்படியாங்க? நான் பார்க்கவே இல்லையே.
Of course.
எனக்கு தெலுங்கு தமிழ் அப்படின்னு அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நான் பார்த்தது இல்லை. மேபி எனக்கு அந்த கால்குலேஷன் நான் பண்ணவே இல்லை. ஒரு கதை சொல்ல வரும்போது எந்த மொழியில சொல்றாங்கன்றதை விட கதை எப்படி இருக்குன்னு பார்க்கிற ஒரு கண்ணோட்டம் தான் இது. ஒரு கதை சொல்லும்போது எவ்வளவு உண்மையா அந்த கதையை சொல்றாரு, அது எந்த மொழியில இருந்தாலும் அந்த மொழி நம்ம தெரிஞ்சிருந்ததுன்னா அது வந்து பிடிக்கும் எனக்கு. ஸோ வீடு இங்கே தான், கல்யாணம் இங்கே தான் பண்ணேன், ஸ்கூல் காலேஜ் எல்லாமே இங்கே தான், ஃபியூச்சர் கூட இங்கே தான். அங்கேருந்து ஹிந்தில இருந்தோ இல்லை தெலுங்குல இருந்தோ படங்கள் வரபோது அது நல்லா இருந்தா கண்டிப்பா பண்ணணும்னு ஆசையா இருக்கு. பட் தமிழ்ல வந்துட்டு இந்த வருஷம் கண்டிப்பா நிறைய படங்கள் இருக்கு பாலாஜி.
Thank you.
So மரகத நாணயம் 2 இருக்கு, அதுக்கப்புறம் டிஸ்கோன் இன்னொரு ப்ராஜெக்ட் ஒன்று டேக் ஆஃப் ஆகுது.
then Sabdham. I think this year will be full. அடிக்கடி மீட் பண்ணணும்னு ஆசையா இருக்குன்னு சொன்னேன்ல, அது கண்டிப்பா நடக்கும்னு தோணுது எனக்கு.
கண்டிப்பா நாங்களும் காத்துட்டு இருக்கோம். அண்ட் ஈரம் அறிவழகனோட ரெண்டாவது படம் ஒர்க் பண்ணீங்க. And after long break 10 years கழிச்சு இந்த படம். ஸோ உங்க டேரக்டர் எப்படி பாக்குறீங்க? அண்ட் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது செட்ல அந்த மீண்டும் ஈரம் டீமோட ஒர்க் பண்ணும்போது?
எனக்கு ஈரம் அறிவு சார் வந்து அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் we always been great friends. அது ரெண்டு பேருமே வந்து படம் பண்ணல, ஆனா ஒரு க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு பாண்ட்ன்றது இருந்துகிட்டே இருந்தது. நிறைய படங்கள் நடுவுல பேசுவோம் பண்ணணும் அப்படின்ட்டு. பட் படம்ன்றது நாங்க ரெண்டு பேரும் மட்டும் நினைச்சா பத்தாது இல்ல, ஒரு டீம் ஒண்ணு வரணும் அதுக்கு. ஸோ இந்த படத்தை கரெக்டா அது அமைஞ்சது. அண்ட் I think இதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய படங்கள் சீக்கிரமா பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு இருக்கு. அது கடவுள் புண்ணியத்துல I think if it happens, I'll be very happy to work with Arivu sir again and again and again, because extraordinary film maker. படம் ஹிட்டு நல்லா இருக்கு, அது பக்கத்துல வைக்கலாமே. ஒரு படம் ஒர்க் பண்ணும்போது ஒரு ஆளு எவ்வளவு, அதாவது எவ்வளவு அவர் பர்சனல் லைஃபை விட்டுட்டு ஒரு படத்துக்கு எவ்வளவு ஃபோக்கஸ் பண்றாரு அப்படின்னும் போது பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி படங்களை நம்மளும் பங்கா இருக்கலாம் அப்படின்னு தோணும்.
இந்த படத்துல வந்து சவுண்ட் இன்ஜினியரா நடிச்சிருக்கீங்க. இங்க சவுண்ட் இன்ஜினியரா நடிச்சிருக்கீங்க. அந்த சவுண்ட் அனுபவங்கள் எப்படி இருக்கு? சவுண்ட் இன்ஜினியர் பற்றி உங்களோட கருத்து என்ன?
சார், பேரனார்மல் இன்வெஸ்டிகேட்டர் சார். அதாவது பார்க்கறதுக்கு அப்படிதான் இருக்கும். அந்த பூம் ராடு, ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சவுண்ட் இன்ஜினியர் மாதிரி தான் இருக்கும். அது படத்துல கூட ஒரு டைலாக் இருக்கும். யார் சார் ஏதோ எக்ஸிபிஷனுக்கு ஏதோ ஈவெண்ட்டுக்கு ஏதோ சவுண்டு கொண்டு வந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு கேரக்டர். பேரனார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ன்றது புது கேரக்டர் சார். அந்த கேரக்டர் வந்துட்டு இந்தியன் சினிமால இப்போ வரைக்கும் வந்ததில்லை. ஆனா உண்மையிலேயே வந்துட்டு பேரனார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இருக்காங்க. அதாவது ஒரு ஸ்பிரிட்டோட லைசன்ஸ் வச்சுக்கிட்டு ஒரு ஆஃபீஸ் வச்சுக்கிட்டு கம்யூனிகேட் பண்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரோல் தான் ப்ளே பண்ணியிருக்கேன். அது கேட்டப்ப எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. நிறைய ரோல்ஸ் ப்ளே பண்ணுவோம் நம்ம ஆக்டர்ஸா. ஒரு புதுசா யாருமே ப்ளே பண்ணாத ஒரு ரோல் ப்ளே பண்ணும்போது, அது ஒர்க் பண்ணும்போதே ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் இருக்கும். பிளஸ் அறிவு சார் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி அதுக்கான விஷயங்கள்லாம் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணப்ப எனக்கும் புதுசாகவும் இன்ட்ரெஸ்டிங் ஆகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.